குலதெய்வத்தை குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு தேங்காய் பரிகாரம். ஒரு தேங்காய் ஒன்று வச்சுங்க. இந்த தேங்காவில் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அஞ்சு பேர்னா அஞ்சு பேர், ஏழு பேர்னா ஏழு பேர், நாலு பேர்னா நாலு பேர், இந்த பேர்கள்லாம் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இந்த தேங்காய் வந்து இஷ்ட தெய்வம், குலதெய்வம், இல்லை உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்கள் அவங்கள நினச்சி வீட்டு உள்ள வச்சாலும் சரி, இல்லை சக்தி வாய்ந்த ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் போய் வச்சாலும் சரி, இந்த தேங்காய் வந்து தானாக உடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து தேங்காய் பரிகாரன்னே பேர். ஒன்றுமே கிடையாது. ஒரு இருபது ரூபா இல்லை ஐம்பது ரூபா அதிகபட்சம் தேங்காய் வாங்கிட்டு நல்லா குடுமி குடுமி எல்லாத்தையும் உரிச்சிட்டு, தண்ணி இருந்தால் தண்ணியில் நல்லா கழுவிட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச இஷ்ட தெய்வம், குல தெய்வம், ஏதாவது ஒரு தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இதை வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த தேங்காய் உடைவதற்கு வாய்ப்பு உண்டு. தேங்காய் உடஞ்சிச்சுன்னா உங்களுடைய பிரச்சனை தீருன்றாங்க.